திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் காலையிலே எழுந்ததுமே நல்லதையே சிந்தித்து நல்லதையே பேசி நல்லதையே கேட்டு வாழ்வீர்களேயானால் உங்கள் வாழ்வில் எல்லா வகையிலும் நலமே விளையும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலே திரு ஆலவாய் என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அகத்து இருளாகிய அறியாமை, இந்த அறியாமை கெட வேண்டும். இது அகத்திலே இருளாக இருக்கும். உலகிலே திரு அவதாரம் புரிந்தருளியவர் யாரு? சண்பை மன்னர். அறியாமை கெடுவன். திரு ஆலவாய் சொக்கநாதரை பாடி திருநீலகண்ட பாணர்க்கு அருளிய திறமும் போற்றியது இந்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மூன்றாம் திருமுறை நூற்றி பதினைந்தாவது பதிகம் திரு ஆலவாய். இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். காடு நீடதூர பலகத்தனே, காதலால் நினைவார்தம் அகத்தனே, பாடு பேயோடு பூதமசிக்கவே, பல்பிணத்தசை நாடிய சிக்கவே, நீடு மா நடம் ஆட இருப்பனே, நின் அடிதொழ நாளும் இருப்பனே, ஆடல் நீழ்சடை மேவிய அப்பனே, ஆலவாயினின் மேவிய அப்பனே, அப்பனே அப்பனே அப்பனே. இறைவர் பெரிய சுடுகாடு, பெரிய சுடுகாட்டிலே எல்லாவற்றுக்கும் கர்த்தாவாக இருப்பவர். தம்மை பக்தியால் யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்திலெல்லாம் அவர் குடிகொண்டிருப்பார்.
நினைப்பவர் நெஞ்சமே கோயிலா கொள்பவர் அவர். பாடுகின்ற பேய் மற்றும் பூதகணங்களோடு குழைந்திருப்பவர். பூதகணங்களோடு அந்த பூதகணங்கள் பிணத்தசைகளை விரும்பி உண்ணே இவர் அருமையாக நடனம் ஆடுவார். திருவடிகளை தொழுபவர்களுக்கு நாளும் அருள் புரிவார். பெருமானே, உன்னை எல்லால் எனக்கு வேறு யாரும் கதி இல்லை என்று யார் ஒருவர் திருவடிகளை தொழுகிறார்களோ அவர்களுக்கு நாளும் அருள் புரிபவர். அசைகின்ற சடை மீது கங்கையை தாங்கியுள்ளவர். திரு ஆலவாயில் வீற்றிருந்து அருளும் தந்தை அவர்தான், அவர்தான், அவர்தான். நீடது நீடதுன்னு பரவியதாகிய காடு, அதுதான் சுடுகாடு. பலகத்தன், பலகத்தன்னா எல்லாவற்றுக்கும் கர்த்தாவாக இருக்கக்கூடியவன் நம்பெருமான் சிவபெருமான். அகம் என்பது உள்ளம், அகத்தவனே மனத்திலே இருப்பவனே. யாருடைய மனதிலே இருப்பவன்? காதலால் நினைவாருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடியவன். பூதம் பூதகணங்கள் மசிக்கென்ன குழைவித்துன்னு பொருள். பல பிண பல பிண தசை நாடி அசைக்கவே, பல பிணங்களுடைய சதைகளை எல்லாம் விரும்பி உண்ணுகிறார். இவர் என்ன பண்றார்? நடனம் ஆடுகிறார். திருக்கூத்தாடுதலிலே விருப்பமுடையவன், ஆடல் அசைதலை உடையவன். சடை மேவிய அப்பன், சடையிலே பொருந்திய தண்ணீரை உடையவன். அப்புன்னா நீர், அப்பன். அதே நேரத்தில் அவன் சர்வலோக தந்தை. திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். காடு நீடதுர பலகத்தனே, காடு நீடதுர பலகத்தனே, காதலால் நினைவார்தம் அகத்தனே, பாடுவேயோடு பூதம் அசிக்கவே, பல்வினத்தசை நாடி அசிக்கவே, நீடு மாநடமான இருப்பனே, நில்லடி தொழும் நாளும் இருப்பனே, நில்லடி தொழ நாளும் இருப்பனே, ஆட நீள் சடை மேவிய அப்பனே, ஆலவாயினில் மேல் மேவிய அப்பனே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய அனைவரும் வாருங்கள் வாருங்கள், திரு ஆலவாய் செல்வோம். திரு ஆலவாயிலே இருக்கக்கூடிய ஆலவாய் அப்பனை, ஆடல் நீள் சடை மேவிய அப்பனை நாம் வணங்கி அவனுடைய புகழ் மாலை சாத்தி அவனுடைய புகழை போற்றி பிறர்க்கரிய பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று, அருளை பெற்றால் மட்டும் போதுமா? நாம் என்ன செயற்கரிய செய்து அரிது அரிது மானிட பிறவி அரிதுன்னா மானிட பிறவியை அடைந்த நாம் செயற்கரிய செயல்களை எல்லாம் செய்து பெருமானுடைய அருளாலே செயற்கரிய செய்வர் பெரியர் என்றார்ல வள்ளுவ பெருமான். அதை போல பெருமானுடைய பேரருளால் அடியவர்களாக, அன்பானவர்களாக, பண்பானவர்களாக நல்லுலகம் அனைத்தும் போற்றக்கூடிய வகையிலே பெருமானுடைய அருள் கொண்டு பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.